வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, ராஜயோகம் ஏற்பட மார்கழி முதல் நாள் ஏற்ற வேண்டிய ஒரு தீபம் இருக்குங்க. அந்த தீபம் எந்த முறையில ஏற்றணும் அப்படின்றத பார்க்க போறோம். அதுவும் நான் சொல்லக்கூடிய இந்த இலையின் மீது வைத்து தீபம் ஏற்றி வந்தீங்க அப்படின்னா ராஜபோக வாழ்க்கை கிடைக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இலையின் மீது நம்ம இந்த தீபத்தை ஏற்ற போறோம். மிகவும் எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த இலையை வைத்து நம்ம தீபம் ஏற்றணும். அதுவும் உங்களால இந்த மாதம் முழுவதும் ஏற்ற முடியல அப்படின்னா கூட மாதத்தின் முதல் நாளாக இருக்கக்கூடிய நாளைய தினத்துல ஏற்றுவது அப்படின்றத செய்திடுங்க. கூடவே சிறப்பான வாழ்க்கை அமையணும் அப்படின்னா மார்கழி மாதம் செய்ய வேண்டிய செயல்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். இது இரண்டையும் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக பரிகாரங்களும் ஆன்மீக குறிப்புகளும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். தீபம் அப்படின்னாலே எல்லோருக்கும் கார்த்திகை மாதம் தான் நினைவுக்கு வரும். கார்த்திகை மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய மார்கழி மாதமும் பலருக்கும் தங்களுடைய நிலைவாசல்ல காலையில தீபம் ஏற்றி வைப்பது வழக்கமா வச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இன்னும் சிலர் தங்களுடைய வீட்டு வாசல்ல கோலமிட்டு சாணத்துல பிள்ளையாரை பிடித்து பூசணி பூ வைப்பது, அப்படி பூசணி பூ கிடைக்காதவங்க செம்பருத்தி பூவை வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. இந்த மாதிரி வழிபாடு செய்வதன் மூலம் நம்மளுக்கு பல நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்வாங்கங்க. அந்த வகையில ராஜயோகம் உண்டாவதற்கு நம்ம வீட்டுல ஏத்த வேண்டிய ஒரு தீபம், அதுவும் மார்கழி முதல் நாள்ல இருந்தே ஏற்ற வேண்டிய ஒரு தீபம் இருக்குங்க. அந்த தீபம் என்ன அப்படின்னா, தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரமாக திகழக்கூடியதுதான் இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த நேரத்துல தேவர்கள் நம்மளுடைய பூலோகத்திற்கு வருவாங்க அப்படின்னும், அதனால மார்கழி மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளித்து தீபமேற்றி வழிபாடு செய்பவர்களோட இல்லத்திலும் அனைத்து தேவர்களும் வந்து ஆசி புரிவாங்க அப்படின்னு புராணங்கள் சொல்லுதுங்க. அதனாலதான் பலரும் மார்கழி மாதத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து வீட்டுல பூஜைகள் செய்வதும் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வதும் வழக்கமா வச்சிட்டு இருக்காங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்துல வீட்டு நிலைவாசல்ல காலையில தீபம் ஏற்றுவது அப்படின்றது அனைத்து தெய்வங்களையும் ஆகர்ஷணம் செய்வதற்கு இணையான ஒன்றாக கருதப்படுதுங்க. மார்கழி மாதம் முழுவதுமே தீபம் ஏற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மார்கழி மாதத்தோட முதல் நாள் மட்டுமாவது நிலைவாசல்ல காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல தீபம் ஏத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான்கு முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள இந்த தீபத்தை ஏற்றி விடணுங்க. சூரியன் உதயம் ஆவதற்கு முன்பாக ஏற்றுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த நேரத்துல ஏத்திடுங்க. உங்க வீட்டு நிலைவாசல்ல வெற்றிலையை வைத்து அதுல ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி, அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றி வடக்கு பார்த்த மாதிரி தீபம் ஏற்றுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த தீபத்தை வடக்கு பார்த்த மாதிரி ஏற்றும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இப்படி நிலைவாசல்ல தீபம் ஏற்றி வைத்த பிறகு வீட்டு பூஜை அறையில தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. இந்த முறையில மார்கழி மாதத்தோட முதல் நாள் வெற்றிலையை வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் நமக்கு வெற்றிகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதத்தான் ராஜயோகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் சொல்லியிருந்த முறையில இந்த இலை மீது நீங்க தீபத்தை வைத்து ஏத்துங்க. இந்த தீபத்தை நம்மளுடைய நிலைவாசல்ல மார்கழி மாதத்தோட முதல் நாள் அன்று முழு மனதோடு அனைத்து தெய்வங்களையும் நினைத்து ஏற்றுவதன் மூலம் அனைத்து தெய்வங்களின் அருள் கிடைக்க பெற்று ராஜபோக வாழ்க்கை நம்மளுக்கு அருள்வாங்கங்க. அதனால ராஜபோக வாழ்க்கை வேணும், ராஜயோகமான வாழ்க்கை வேணும் அப்படின்றவங்க இந்த ஒரு தீபத்தை ஏற்றிடுங்க. இந்த இலை மீது வைத்து இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. மாதங்களில் மார்கழியாக நான் இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ண பகவான் கூறியிருக்கிறாரு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த மார்கழி மாதத்துல இன்னும் பல சிறப்புகள் நிறைந்துள்ளதுங்க. முழுக்க முழுக்க தெய்வீக வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக திகழக்கூடியது இந்த மார்கழி மாதம் தாங்க. நம்ம அன்றாடம் நம்மளுடைய வீட்டில் எந்த ஒரு செயல் செய்தாலும் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி சிறப்பான வாழ்க்கை அமையணும் அப்படின்னு தான் எந்த ஒரு செயலையும் செய்யறோம். மார்கழி மாதம் அப்படின்னதுமே அனைத்து தெய்வங்களுக்கும் உரிய மாதமாக கருதப்படுதுங்க. குறிப்பா சிவபெருமானுக்கு மார்கழி மாதத்துல தான் ஆருத்ரா தரிசனம் என்பது நடைபெறுங்க. அதே போலதான் பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசியும் மார்கழி மாதத்துல தான் வரும். அதோட மட்டும் இல்லாம அனுமன் ஜெயந்தியும் மார்கழி மாதத்துல தாங்க வருது. இப்படி அனைத்து தெய்வங்களுக்கும் மார்கழி மாதம் என்பது மிகவும் சிறப்புக்குரிய மாதமாகவே கருதப்படுது. அப்படிப்பட்ட மார்கழி மாதத்துல நம்மளுடைய வீட்டையே ஒரு கோவிலாக மாற்றினோம் அப்படின்னா கண்டிப்பா அனைத்து தெய்வங்களோட அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இதற்கு நம்ம மார்கழி மாதத்துல செய்ய வேண்டிய செயல்கள் என்ன அப்படின்றத பார்க்க போறோங்க. மார்கழி மாதம் அப்படின்னதுமே பலருக்கும் தங்களுடைய இல்ல வாசல்ல, நம்மளோட வீட்டு வாசல்ல கோலம் போடும் வழக்கம் அப்படின்றத வச்சிருப்பாங்க. இதுதான் முதல்ல நம்ம செய்ய வேண்டிய செயலுங்க. காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து வீட்டு வாசல்ல கோலம் போடுவது அப்படின்றத கட்டாயம் செய்யணுங்க. அடுத்ததான் நம்ம வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே இரண்டு தீபங்களை ஏற்றி வைக்கணுங்க. இந்த தீபம் நான் எந்த முறையில ஏற்றணும், அதாவது எந்த இலை வைத்து ஏத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தனோ அந்த இலைக்கு மேல இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ராஜபோக வாழ்க்கையை அருளக்கூடியது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய தீபங்களை ஏற்றணும். கண்டிப்பான முறையில மார்கழி மாதத்துல ஒவ்வொரு நாளும் சாம்பிராணி தூபம் அப்படின்றத கண்டிப்பா காலையில வீடு முழுவதும் போடுவது அப்படின்றத செய்திடுங்க.
இப்படி செய்யறதுனால தெய்வீக வசியம் அப்படின்றது நம்ம வீட்டுக்கு ஏற்படுங்க. இந்த செயல்கள் காலையில நாலு மணில இருந்து ஐந்து மணிக்குள்ள முடிப்பது அப்படின்றது கட்டாயம் செய்திடுங்க. இந்த மாதிரி செய்வது அப்படின்றது தான் ஐதீகங்க. இப்படி செய்ய செய்யறதுனால இந்த டயத்துக்குள்ள செய்யும் பொழுது நம்மளுக்கு அந்த பூஜைக்கான பலன் நம்மளுக்கு நிறைவா கிடைக்கும். அடுத்ததாக தினமும் நம்ம பூஜை செய்யும் பொழுது நம்ம யாரை குருவாக நினைக்கிறோமோ அவர்களை நினைத்து அவர்களின் பெயரை சொல்லி அவர்களுக்கும் வழிபாடு செய்யணுங்க. அதுக்கப்புறம் தான் தெய்வ வழிபாட்டுல ஈடுபடணும். முடிந்த வரைக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயத்துல தனுர் பூஜையில கலந்து கொள்வது அப்படின்றத செய்திடுங்க. வசதி மிக்கவர்கள் மார்கழி மாதத்துல ஏதாவது ஒரு நாள் மட்டுமாவது இந்த பூஜைக்குரிய அனைத்து பொருட்களையும் வாங்கி தரலாங்க. வசதி இல்லாதவங்க அந்த பூஜைக்கு தேவையான ஏதாவது ஒரு பொருளை மட்டுமாவது வாங்கி கொடுத்து அந்த தனுர் பூஜையில கலந்து கொள்வதனால அவர்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தங்களால இயலும் பட்சத்துல இந்த மார்கழி மாதத்துல அன்னதானம் செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்ததும் கூடங்க. அதிலும் குறிப்பா காலை நேரத்துல இல்லாதவர்களுக்கு உணவு தானம் செய்வதன் மூலம் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையும் அமையுங்க. தங்களால இயலும் அனைத்து காரியங்களையும் முழு மனதோடு இறைவனை நோக்கி செல்கிறோம் என்று நம்பிக்கையோட செய்யும் பொழுது அந்த நம்பிக்கையானது கண்டிப்பான முறையில நமக்கு தெய்வங்களோட அருளை பரிபூர்ணமா பெற்று கொடுக்குங்க. நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கும், சிறப்பான வாழ்க்கையும் அமையுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்களை நம்ம செய்து வந்தோம்னாலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்ந்து சிறப்பான வாழ்க்கை அமையறதுக்கு ஒரு வழி வகுத்து கொடுக்கும். இந்த மார்கழி மாதத்துல நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன சின்ன பரிகாரங்களையும் உங்களால முயன்ற தானங்களையும் செய்து வாங்க. யாரெல்லாம் நான் சொல்லியிருந்த இந்த மாதிரியான சின்ன சின்ன குறிப்புகளை பின்பற்றுவீங்க, எந்த விஷயங்களெல்லாம் நீங்க மார்கழி மாதம் செய்து வருவீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.